அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். நூற்று அறுபத்தி எட்டின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினேழு ஆறு இருபது இருபத்தி நான்கு திங்கள். சகோதரர் பெர்னார்ட் தான் இறப்பின் இறுதி நேரத்தில் இருந்தபோது தன்னை சற்று நேராக அமர வைக்க செய்து அவருக்கு முன்னால் இருந்த சகோதரர்களிடம், அன்பு சகோதரர்களே, உங்களிடம் நான் பற்பல அறிவுரைகளை கூற விரும்பவில்லை. ஆனால் நான் கொண்டிருந்த துறவு முறை வாழ்க்கை நிலையை நீங்களும் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். இன்றளவும் நான் கொண்டிருப்பதையே நீங்களும் கொண்டிருப்பீர்கள். இந்த வாழ்வுக்கு நிகராக ஆயிரம் உலகமே எனக்கு கிடைத்தாலும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எந்த தலைவருக்கும் பணிவிடை செய்ய விரும்ப மாட்டேன் என்று என் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து சொல்லிக் கொள்கிறேன். நான் செய்த ஒவ்வொரு தவற்றிற்காகவும் மனம் வருந்துகிறேன். என் குற்றங்களை எனது மீட்பர் இயேசு கிறிஸ்துவிடத்திலும் உங்களிடத்திலும் அறிக்கையிடுகிறேன் என்று கூறினார். இவ்வார்த்தைகளுக்கு பின்னும் நல்ல அறிவுரைகளை தந்த பிறகு அவர் மீண்டும் படுக்கையில் படுத்து கொண்டார். அவருடைய முகம் பிரகாசமாகவும் அளவிட முடியாத ஆனந்தம் பொங்குவதாகவும் இருந்தது. மற்ற எல்லா சகோதரர்களும் இதை பார்த்து பெரிதும் வியந்தனர். அந்த மகிழ்ச்சியோடு அவருடைய மிகவும் தூய ஆன்மா மகிமையால் முடிசூடப்பட்டு இந்த இவ்வுலக வாழ்விலிருந்து விடை பெற்று வானத்தூதர்களின் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வுக்கு கடந்து சென்றது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. ஒரு சராசரி பத்தொன்பது வயது இளைஞனுக்கான வரையறைக்குள் நீங்கள் கண்டிப்பாக உங்களை பொறித்து கொள்ள வேண்டுமா? வாழ்க்கையில் தேர்ந்தெடுப்பதற்கு இரு விஷயங்கள் மட்டுமே உள்ளன. ஒன்று, உங்கள் விருப்பு வெறுப்புகளை உங்கள் வாழ்வின் நோக்கத்திற்கு அடிமையாக்கி விடுவது, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை உங்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு அடிமையாக்கி விடுவது. வாழ்வில் பிரபலமான ஒருவராக நீங்கள் ஆக விரும்பினால், கூட்டத்தை மிஞ்சி நிற்க விரும்பினால், மற்றவர்கள் பார்த்து பிரமிக்கும் ஒருவராக ஆக விரும்பினால், நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் உள்ளது.
நீங்கள் ஒரு சராசரி பத்தொன்பது வயது இளைஞராக இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது பிற பத்தொன்பது வயது இளைஞர்கள் உங்களை பார்த்து பிரமிக்கும் ஒரு பத்தொன்பது வயது இளைஞராக ஆக விரும்புகிறீர்களா? அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். நூற்று அறுபத்தி ஆறின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினைந்து ஆறு இருபது இருபத்தி நான்கு சனி. ஒரு நாள் பிரான்சிஸ் பக்தியுடன் இறைவேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சகோதரர் பெர்னார்ட் ஆண்டவரின் அனுமதியோடு சாத்தானுடன் பற்பல மல்யுத்தங்களையும் சோதனைகளுக்கும் உட்படுத்தப்படுவார் என கடவுள்.